FTP Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள். FTP Tamil சார்பாக அண்ணன் திருமாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை சொல்லிட்டு இந்த வீடியோ எதை பற்றினா, அண்ணன் திருமாவின் அரசியல் முக்கியத்துவம் தமிழக அரசியல் எந்த அளவுக்கு இருக்கு, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த கட்சியின் எதிர்காலம் எப்படி இருக்கலாம், அவங்களுக்கு அவருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்களுக்கு முன்னால் இருக்கும் வாய்ப்புகள் என்ன, ஆபத்துகள் என்னன்றது இந்த வீடியோ அனாலிசிஸ் நான் கொடுக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல திருமாவளவனோட அரசியல் முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம ஒரு ஹானஸ்டாக ஒரு விஷயத்த ஒத்துக்கணும். அதாவது தமிழ்நாட்டில், அதாவது சோக்கால் பெரியார் மண்ணில் ஒரு தலித் ஐடென்டிட்டியில் பாலிடிக்ஸ்ன்றது பெரிய அளவுக்கு இருந்த இல்லை. ஒரு தலித்தை தலைவராக கொண்ட ஒரு கட்சி வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவு ஆட்சி பண்ணது கிடையாது. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு மாநில கட்சி அப்படின்ற அந்தஸ்தை வந்து தேர்தல் ஆணையத்தில் வாங்கியிருக்குன்னா நிச்சயமா அது திருமாவளவனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு கால உழைப்பு வந்து இதுல இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த கட்சி விடுதலை சிறுத்தைகளாக ஆரம்பிச்சு, இதுக்கு முன்னாடி டிபிஐன்னு 91 ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான உழைப்பு, பொறுமை, எவ்வளோ பேர் பல அவமானங்கள் சொல்லி படுத்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம என்னதான் நம்ம இங்கே சமூக நீதி அவ்வளோ பேசினாலும் இன்று இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தலித் அரசியலுக்கு களத்துல பல எதிர்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் சமாளிச்சுட்டு ஒரு ஒரு நிதானத்தோடையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் ஒரு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் இன்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு ஒரு மாநில கட்சி என்ற அளவுக்கு ஒரு அந்தஸ்து பெற்றிருக்கு. அந்த கட்சி வந்து 2016 ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சது. அதாவது மக்கள் நல கூட்டணியில சேர்ந்து 3/4% ஓட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பொசிஷன்ல இருந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து ஒரு 2 MP, 4 MLA, அதுவும் சொந்த சின்னத்துல. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து ஒரு MP பானையிலையும் ஒரு MP உதயசூரியன்னாங்க. ஒரு 4 எம்எல்ஏக்கள் வந்து சொந்த சின்னத்துல, 2 பொது தொகுதிகளில். இது என்ன, இது பல பேருக்கு இந்த விஷயம் மறந்துடுறாங்க. இது அண்ணன் சீமான் போன்றவங்கெல்லாம் திருமா பொது தொகுதியில் போட்டியிடுறதில்ல சொல்லிட்டு இருக்காங்க. பொது தொகுதிகளில் பானை சின்னத்தில் நின்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒரு வன்னியரையும் ஒரு முஸ்லீம் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற்றிருக்கார். இன்னைக்கு வந்து 2 எம்பிக்கள் பெற்றதன் மூலம் ஒரு மாநில கட்சி என்ற அந்தஸ்தை வந்து தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். தலித் பாலிடிக்ஸ் தமிழ்நாடுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட். ஒரு தலித் ஃபேஸ் ஆட்டு ஒரு லீடரை எமர்ஜ் ஆயிருக்காரு. அது ஒரு டாமினன்ட் தலித் கமிட்டியில் எமர்ஜ் ஆயிருக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இந்த அரசியல் வந்து மேலும் வெற்றி பெறணும், மேலும் பல உயரம் தொடரணுன்றது தான் என்னோட விருப்பம். அப்படி தொட்டால்தான் இது வந்து தமிழ்நாட்டு நம்ம நிஜமாவே சமூக நீதி மண் அப்படின்ற நம்ம மார்த்தட்டி கொள்ளலாம். இப்போ திருமாவளவன் பலம் என்ன?
நான் அப்போ சொன்ன மாதிரி அவர் இப்படிதான் தலித் அரசியல் எடுத்திருந்தாலும் அவர் பெரிய டார்கெட்டட் ஓட் பேங்க்ன்றது வட தமிழ்நாட்டில் இருக்குது. அவர் ஆரம்ப காலத்தில் அவர் வளர்ச்சின்றது பாமகவின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும்பொழுது அதுக்கு எதிராக ஒரு கவுண்டர் கன்சாலிடேஷன் தலித் மத்தியில் வரும்போது அந்த ஒரு தலித் ஒரு ஃபேஸ் ஆட்டு வட தமிழ்நாட்டில் வளர்ந்தார். குறிப்பாக ஸ்டேட்டஸ் வந்து பறையர் கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டி கன்சாலிடேஷன் பெரிய அளவுக்கு இருக்குது. அந்த பறையர் கம்யூனிட்டி வந்து ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் ஓட் பேங்க்னு சொல்ல முடியாது. பட் அந்த திருமாவளவன் மீது ஒரு நல்ல மதிப்பு வச்சிருக்காங்க. திருமாவுக்காக ஓட்டு போடுறவங்க நினைக்குமா மக்கள். அந்த மக்கள் வந்து பெரிய அளவுக்கு இன்னைக்கு திருமாவளவன் மீது ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. அந்த மக்கள் ஓட்டை வந்து பெரிய அளவு திருமாவளவன் வந்து திமுக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். ஸ்டாலினே ஒத்துக்கிட்டார், உங்களால் தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், உங்கள் ஓட்டால் ஜெயிச்சிருக்கோன்ற. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் வந்து திருமாவளவன் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம், ஊரெங்கும் அவ்வளோ பேனர்ஸ் அப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஜென்ரேஷன் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷன்ஸில் தலித் அவேர்னஸ், தலித் யங்ஸ்டர்ஸில் அவேர்னஸ் நிறைய இருக்குது. இப்போ கூட பாரஞ்சித் படங்களாகட்டும், மாரி செல்வராஜ் படங்களாகட்டும், அஃப்கோர்ஸ் அவர் எல்லாருக்கும் அரசியல் பண்ணுறாரு. பட் ஆனால் அவரோட ஓட் பேங்க்ன்றது பார்த்தா லார்ஜ்லி அவங்க தலித் பாப்புலேஷன்றதால அந்த ஒரு அடையாள அரசியலுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைச்சிருக்கு. திருமாவளவனும் ஒரு நிதானத்தோட பயணித்து அதை வெற்றி பெற்றிருக்காரு. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னா, சிதம்பரம் தொகுதியில் 2019 வாங்கின ஓட்டை விட 24ல அதிகமாக வாக்கு வாங்கியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் அவருடைய பாலிடிக்ஸ்க்கு. இப்போ வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஆபத்து, இப்போ வந்து அவரோட பலவீனம் என்ன, அதாவது அவரோட பலவீனம் என்ன, பொதுவாக விடுதலை சிறுத்தைகளோட பலவீனம் என்னன்னா, இந்த தலித் அரசியலுக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு தலித் இளைஞர்கள், தலித் மக்கள் மத்தியில் இருக்கோ, அதே அளவுக்கு சைலண்டா பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு கவுண்டர் நெகட்டிவ் எதிர்ப்பும் இருக்கு. இவங்களோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க இருந்தால் இவங்க வெற்றி பெறக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து இவங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போடுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு உதாரணம் எடுத்தீங்கன்னா, நீங்கள் 2019 சிதம்பரத்தில் பானை சின்னத்தில் திருமாவளவன் வாங்கின வாக்கு விட விழுப்புரத்தில் வந்து உதயசூரியன் சின்னத்தில் ரவிக்குமார் வாங்கின வாக்கு எங்கேயோ இருக்கும். 50% மேலே வாங்கிட்டாரு. ஏன்னா உதயசூரியனுக்கு வந்து எல்லா செக்ஷன்ஸில் அக்செப்டன்ஸ் இருக்குது. பானைன்றது ஒரு தலித் ஐடென்டிட்டி பார்ட்டியோட இது தலித் ஐடென்டி பார்ட்டியோட சின்ன சிம்பிள்ன்றதால அதோட அக்செப்டன்ஸ் லெவல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை வந்து முறியடிச்சு இதை வந்து எல்லா செக்ஷன்ஸ்க்கான ஒரு பார்ட்டியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற முயற்சி எடுத்திருக்கு. அதுக்கு ஒரு பகுதியாக தான் நீங்கள் இது வந்து தலித்தை தாண்டி மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், மைனாரிட்டி ஒரு ஓட் பேங்க் வந்து ஒரு பெரிய அளவுக்கு தனக்கு வரணுன்ற முயற்சி தான் இந்த கடந்த ஒரு 8 ஆண்டு காலமாக 2016க்கு பிறகு அவர் எடுத்திருக்காரு. அது இந்த ஒரு அந்த கட்சி இன்னைக்கு மாநில கட்சினால வந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னா அவங்க மைனாரிட்டி ஓட்டும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக வந்தது ஒரு பெரிய காரணம். ஸோ தலித் ப்ளஸ் மைனாரிட்டின்ற அந்த ஒரு பிளாங்க்ல அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பெரிய வீக்னஸ் என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மக்கள் நல கூட்டணியில அவர் எடுத்த ஓட்டுன்றதுன்னா ஒரு 0.75% ஓட்டு தான் எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் இந்த திமுக அணியில வந்து பெரிய வெற்றிகளை அவர் பார்த்திருக்காரு. நான் ஏற்கனவே அந்த வெற்றிகள் என்னென்னு நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனா அது வந்து அடுத்த கட்டத்துக்கு அவரை எடுத்துட்டு போறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாரு. இப்போ வந்து நம்ம தெளிவாக தெரியுது, சோசியல் மீடியாலும் சரி, நம்ம ரோட்ல பேசுனதும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து 2016ஓட ஒப்பிடும்போது இப்போ 24 நல்லாவே வளர்ந்துருக்கு. அது நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில் ஆதரவு இருக்குது. தலித் யங்ஸ்டர்ஸ் நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஒரு ஆதரவை வந்து ஒரு ஓட்டா, ஒரு ஓட் பேங்க்கா அவர் மாற்ற முடியல. ஏன்னா அதுக்கு மாற்றணும்னா அது சரியான எண்ணிக்கையில சீட்ஸ் கேட்டு வாங்கணும். அதுதான் வச்சுக்கணும். திமுகவை பொறுத்தவரை அவர் வந்து 0.75% ஓட்டுக்கு தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட வளர்ச்சின்றது இன்னும் ப்ரூவ் ஆகலை. ஸோ அது ப்ரூவ் ஆகாத வரை இதே எண்ணிக்கையில் தான் இருக்கு. இப்போ அடுத்து ஒரு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமா விடுதலை சிறுத்தைகள் தரப்புல ஒரு 10 சீட்டு மேலே கேட்பாங்க. பட் திமுக அதை 10 கொடுக்குற பொசிஷன்ல இருக்குமா என்றது அது பெரிய விஷயம். அப்படி ஒரு வேளை திமுகவோட கொடுக்காம வெளில போனால் திமுகவுடன் டிராவல் பண்ணது 8 ஆண்டு காலத்துல கிடைச்ச வெற்றியை வந்து வெளில போய் ஒரு கிடைக்குமா, அதுவும் பெரிய ரிஸ்க் இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு வீக்னஸ் ஆட்டு திருமாவளவன் இருக்கு. அவரோட வளர்ச்சியை வந்து அவரால் ப்ரூவ் பண்ண முடியல. அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ். திருமாவளவன் வந்து அடுத்த கட்ட வளர்றதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நான் முன்னாவே சொன்ன திருமாவளவன் ஃபோக்கஸ் பண்ற ஓட் பேங்க்ன்றது தலித் ப்ளஸ் மைனாரிட்டிஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் அவர் ஓட் பேங்க் வளர்க்குறாரு. அதில் அதுக்கு கொஞ்சம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. பட் இந்த தலித் ஓட்டுன்றதே அதிலே உள்ள பல சப்டிவிஷன்ஸ் இருக்கு. நீங்க இந்த கொங்கு மண்டலத்தில் அருந்ததியர்கள் ஓட்டு இருக்கு, தென் மாவட்டங்கள் தேவேந்திர குல ஓட்டு இருக்கு. இந்த எல்லா தலித்துகள் மத்தியில் திருமாவளவன் அக்செப்டன்ஸ் இருக்கான்றது சந்தேகம் தான். வட தமிழ்நாட்டில் இருக்க பறையர் சமூக மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஆதரவு இருக்கு. அதுலேயும் ஒரு சில செக்ஷன்ஸ்ல வந்து அவர் எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருக்கு எதிரான சில ஃபேக்ஷன்ஸ் இருக்கு. பட் பெரும்பாலும் ஒரு 10க்கு 8 பேர் மத்தியில் மேலே அந்த கம்யூனிட்டியில் ஆதரவு இருக்கு. பட் அருந்ததியர் சமூகத்திலையும் தேவேந்திர குல சமூகத்திலையும் அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்றதை அவர் ப்ரூவ் பண்ணணும். அவர் வந்து என்னதான் எல்லாருக்குமான ஆளுன்னு ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டோம், அவருக்கு உள்ள இருக்க ப்ரொஜெக்ஷன் வந்து அவர் பறைய சமூகத்திலிருந்து வர தலைவர், இந்த கம்யூனிட்டி ஒருத்தர் வருது அப்படின்ற அடையாளத்தை தான் அவர் கூட்டணியில் இருக்கிற நபர்களே கொஞ்சம் கொடுக்க ட்ரை பண்றாங்க. பட் அவர் எல்லாருக்குமான இதுன்னு வளரணும். அவர் அடுத்த வாட்டி சீட்டு வாங்கும்போது தென் மாவட்டங்கள்லேருந்து ஒரு தனி தொகுதியில் வாங்கணும், கொங்கு மண்டலத்திலேருந்து ஒரு தனி தொகுதியில் வாங்கணும். இங்கெல்லாம் இங்கே வாங்கி இந்த அருந்ததியர் ஒருத்தர் கேண்டிடேட்டை போடணும், தேவேந்திர குல ஒருத்தர் கேண்டிடேட் போட்டோம்னா ஒட்டுமொத்த தலித்துகளும் நம்ம கன்சால்டேட் பண்ணுறதுக்கு அவருக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே ஒரு வாய்ப்பாக எடுத்து பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, அவர் மீது வைக்கப்படும் ஒரு விமர்சனம், சீமான் கூட சொல்லு, நீங்க ஏன் திமுக கிட்ட பொது தொகுதி வாங்கிக்கல, பொது தொகுதி வாங்கல, தனி தொகுதி தான் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. திருமாவளவன் பதில் சொல்றாரு, நாங்கள் 2 பொது தொகுதி வாங்கினோம், 2 தொகுதி ஜெயிச்சிருக்கோம்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் வந்து ஒரு பொது தொகுதி வாங்கி இவர் நிற்கணும்னு இது வந்து சீமான் சொல்றாரு. பட் இந்த மிஸ்டேக் வந்து திருமா வந்து மறந்து கூட பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி பண்ணா திருமாவளவனுக்கு நெகட்டிவ் இருக்கும். திருமாவளவன் மீது வைக்கப்படும் அரசியல் அவர் தலித்துகளை முன்னிறுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மேல வந்து தலித்துகள் அதிகாரம் கூடுதலாக வரும் அப்படின்ற அவர் ஏன்னா திருமாவளவன் ஒரு தலித்துன்ற அந்த ஒரு பார்வை தான் வைக்கப்படுது. ஆனா எல்லாருக்கும் நான் அதிகாரம் கொடுப்பேன்றது அவர் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் அவருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கணும். ஸோ பொது தொகுதியில் வாங்கி அவர் வந்து ஒரு ஓபிசி கேண்டிடேட்ஸ் அங்கே ஃபீல்ட் பண்ணி வெற்றி பெற வைத்தால்தான் அவருக்கு ஒரு வேல்யூ. இப்போ மாயாவதி எல்லாம் யூபிஎல் ஜெயிக்கும் போது அவர் நிறைய பிராமணர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. அந்த அளவுக்கு வெற்றி திருமாவளவன் பெற வேண்டும். ஸோ வந்து இவர் அவர் முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய நிறைய ஓபிசிஸ் அப்பீஸ்மெண்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. அந்த ஓபிசி அப்பீஸ்மெண்ட் இருக்குது. ஓபிசிஸ்லேயே ரெப்ரசன்டேஷன் கிடைக்காத ஒரு கம்யூனிட்டி செக்ஷன்ஸ் இருக்குது. அதுலேருந்தெல்லாம் கேண்டிடேட்ஸை போட்டு மேலே வரணும். பட் அகெயின் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி அவர் சீட்ஸ் வாங்கணும், அது பிரச்சனை. த்ரெட்ஸ் இப்போ அவருக்கு முன்னாடி இருக்க சவால்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நிச்சயமா நடிகர் விஜய் அரசியல் வந்து திருமாவளவன் பெரிய சவாலாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா கிளியராக தெரியுது, திமுகவின் வெற்றிக்கு இந்த வட தமிழ்நாட்டில் இருக்க தலித் மக்கள் ஓட்டு வந்து பெரிய அளவுக்கு உதவி இருக்குன்னு. இன்னும் சமீபத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையை பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகளிடையே முன்னெடுத்து திமுக விமர்சித்தது காரணம் என்னன்னா, எல்லாருக்குமே தெரியுது இந்த ஓட்டு வாங்கி தான் திமுக ஜெயிச்சிருக்காங்க, இவங்களோட ஓவர் கன்சல்டேஷன் ஜெயிச்சிருக்காங்கன்னு. ஆனால் திமுக என்னதான் தலித் மக்கள் வட ஓட்டு பெருசாக வாங்கி ஜெயிச்சிருந்தாலும் கேபினெட்ல தலித் ரெப்ரசன்டேஷன்ல கம்மியாக இருக்கு. அவங்க வந்து ஓபிசி நோக்கி தான் தங்களோட பயணம் பண்றாங்க. அவங்க வந்து திருமாவை வச்சு தான் அந்த ஓட்டை வாங்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஓட்டு திமுக போகாம தடுக்கிறதுக்கு சீமான் முயற்சிக்கிறாரு, பல சிறு சிறு அமைப்புகளை முயற்சிக்கிறாங்க. இப்போ அடுத்து விஜய் வரும்போது பெரிய அளவுக்கு அந்த ஓட்டு வந்து விஜய் நோக்கி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம விஜய் பிறந்த நாளுக்கெல்லாம் மக்கள் கிரவுண்டில் எப்படி ரெஸ்பான்ஸ் வருதுன்னு நமக்கு தெரியுது, எந்த செக்ஷன்ஸ்ல அவருக்கு ஆதரவு இருக்குன்னு. ஸோ அப்படி விஜய் வரும்போது திருமாவளவன் திமுக கான்ட்ரிபியூட் பண்ற அந்த ஓட்டு வந்து பெரிய அளவுக்கு வந்து விஜய் தன் பக்கம் எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக வந்து திருமாவளவன் அந்த பண்ற கான்ட்ரிபியூஷன் என்னன்னா, ஒரு ஆன்டி பிஎம்கே ஓட்டு, இது பாமகவுக்கு எதிரான ஓட்டு, பாமக இருக்குமா நீ ஜெயிக்க கூடாதுன்ற மைண்ட் செட்ல போறது. ஃபார் லேட்டர் பாயிண்ட் இந்த லாஸ்ட் 6 இயர்ஸ் பாஜக எதிர்ப்பும் அந்த ஓட்டர்ஸ் மத்தியில் இருக்கு. பாஜக இருக்கு அணி ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சு திமுக ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகள் மத்தியில் ஒற்றுமை இல்லாத சூழல், அதிமுக பாஜக எல்லாம் தனித்தனியே நிற்கும் போது அந்த ஓட்டர்ஸ்க்கு ஒன்றும் பெரிய ஒரு த்ரெட் இருக்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. எப்படி திமுக அதை ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது திரும்ப கான்ட்ரிபியூட் பண்ற ஓட்டு வந்து விஜய்க்கோ சீமான் போல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக அணியிலேயே அந்த ஓட்டுக்கு அது இந்த வட தமிழ்நாட்டில் தலித் மக்கள் ஓட்டுக்கு திருமா மட்டுமே கிளைம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ காங்கிரஸ்லேயே செல்வ பெருந்தகை மாநில தலைவராக போட்டு வைக்கலாம். ஸோ காங்கிரஸ்லேயும் அந்த ஓட்ஸுக்கு கொஞ்சம் கிளைமெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த ஏரியா வந்து ஒரு பெரிய த்ரெட்டு, இந்த மாதிரி நியூ ஃபோர்ஸஸ் வருதுன்னு. இதை தடுக்கணும்னா திருமாவளவன் என்ன பண்ணணும்னா, நான் நீண்ட நாட்கள் சொல்லியிருக்கேன், திருமாவளவன் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு அவர் வந்து தன்னை சிஎம்மாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு ஓட்டு எடுக்கணும். இது பண்ணாதான் அவர் நான் வீக்னஸ்ன்னு அவர் ஓட் ஷேர் ப்ரூவ் பண்ணேன். இது இப்படி தான் ப்ரூவ் பண்ண முடியும். இது பண்ணாதான் ஒரு எவ்வளோ ஓட்டு தமிழ்நாடு அளவு ஒரு 4-5% ஓட்டு எடுத்தால் கூட அது ஒரு பெரிய வேல்யூ. அடுத்த தேர்தலில் ஒரு 4-5%க்கான சீட்டை வந்து திமுகவோ அதிமுக கொடுக்கலாம். நீங்கள் திரும்ப திரும்ப திமுக கூட்டணி வச்சேன்னா திமுக வந்து 3/4%க்கான ஓட்டு தான் கொடுக்கும். அதில் அதிருப்தி ஆனவர்கள் வந்து இந்த தேர்தலில் விஜயை நோக்கியோ சீமானை நோக்கியோ போக வாய்ப்புகள் இருக்குது. இதை அவர் எப்படி தடுக்கிறான்றதை தான் பார்க்கணும். ஒரு 2016ல் இப்படி ஒரு மோசமான தோல்வி, இந்த கட்சிக்கு எதிர்காலம் என்ன ஆகுது போகுன்ற பொசிஷன்லேருந்து இந்த அளவுக்கு ஜெயிச்சு இன்னைக்கு மாநில கட்சியின் அந்தஸ்தோட இது வாங்கியிருக்காரு. திருமாவளவன் தன்னுடைய பொறுமையும் சாதுரியத்தையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அடுத்த கட்ட அரசியல் அவர் எப்படி பண்ண போறாருன்றது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மீண்டும் FTP Tamil சார்பாக திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் இணைவோம்.